ஒரு ஆராய்ச்சியாளன் ஒரு முறை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தவளையை கொண்டு வந்து தாவு அப்படின்னு சொன்னால் தாவுற அளவுக்கு பழக்கப்படுத்தி வச்சிருக்கான். இப்படியாப்பட்ட அந்த ஆராய்ச்சியாளன் ஒரு முறை அந்த தவளையுடைய ஒரு காலை எடுத்துட்டு தாவு அப்படின்னு சொல்லியிருக்கான். மூணு கால்களை வச்சு தாவி இருக்கு. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு காலை எடுத்திருக்கான், கொஞ்சம் வலியோட தாவி இருக்கு தவளை. மூணாவதாக இருக்கக்கூடிய காலை எடுத்துட்டு இப்போ தாவு அப்படின்னு சொல்லியிருக்கான். மிகுந்த வலியோட ஒரு காலை ஊனி தாவிருக்கு தவளை. நாலாவதாக இருக்கக்கூடிய காலை எடுத்துட்டு இப்போ தாவு அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த தவளை தாவ முடியாமல் அந்த இடத்துல எப்படி தவழ்ந்திருக்கு. அதை பார்த்த அந்த ஆராய்ச்சியாளன் மறுபடியும் தாவு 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருந்திருக்கான். அந்த தவளை எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் அப்படியே இருந்திருக்கு. அப்போ அந்த ஆராய்ச்சியாளன் தன்னுடைய ஆராய்ச்சி முடிவில் எழுதினானா, இந்த மாதிரி தவளைக்கு நாலு கால்களையும் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு காது கேட்காது அப்படின்னு எழுதினானா. ஸோ எனவே இது மாதிரி தான் நம்மளோட லைஃப்லேயுமே நிறைய பேருடைய புரிதல்களும் வாழ்க்கையும் இப்படி தான் இருக்குது. ஸோ எனவே இந்த மாதிரியான அழகான கதைகளை கேட்கணும் அப்படின்னா மறக்காம குட்டி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் நம்ம டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு சப்ஸ்கிரைப் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் யார் அப்படிங்கிறத பண்ணிட்டு பாருங்க.